வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் இரட்டை சின்னத்துல பிறந்திருக்கக்கூடியவங்க. இவங்கள மிருகசீரம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்களும் அடங்குவாங்க. இவங்கள பொதுவான குணங்களை பத்தி நாம முதல்ல பாத்திரலாம். பொதுவாகவே மிதுன ராசியில பிறந்தவங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடலமைப்பும் பெரும்பாலும் கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி நீள்வட்ட முகமும் நேரா கொஞ்சம் உயர்ந்த மூக்கும் கொண்டவங்களா இருப்பாங்க. ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களாகவும் அது மட்டும் இல்லாம அழகான மீன் மாதிரி கண்கள் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்போதுமே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அந்த சிந்தனையை செயல்படுத்த வேணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஆழ்ந்த சிந்தனையுடையவங்கிறதால அறிவுரை மற்றவங்க கூட சொல்றதுல சிறந்தவங்களாகவும் விளங்குவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய குணமும் கூடவே இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி யாருக்குமே அடிபணியாத தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். குறிப்பா மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பர மாதிரி சுழன்று வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாம தனியாவே வாழ விரும்புவாங்க. குறிப்பா யார்கிட்டையும் உதவின்னு கேட்டு நிக்க மாட்டாங்க. ஆனா தங்களிடம் யாராவது உதவின்னு கேட்டு வந்துட்டாங்கன்னா எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை விட்டுட்டு அவங்களுக்காக உதவி செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அதே மாதிரி இவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சா அதை கண்ணும் கருத்துமா பொறுப்போடு செஞ்சு முடிப்பாங்க. அதிக ஞாபக சக்தியும் கொண்டவங்க இவங்க தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல நிதானமா செயல்படுவாங்க. எப்போதும் விழிப்புணர்வோடவும் இருப்பாங்க. எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். தான் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்றவங்களும் இவங்களுக்கு பிடிக்காத விஷயத்துல மூக்கையும் நுழைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே மகத்துவம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்ச் மாதம். மாசியும் பங்குனியும் இணைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான இந்த மாசங்கள்ல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அற்புதமான திருப்பங்கள் ஏற்படும். ராசிநாதன் பயணம் சாதகமா இருக்கிறதால வேலை, தொழில் அமைப்பு எல்லாமே நிரந்தரமா மாறப்போகுது. மாதத்தோட முதல் இரண்டு வாரங்கள்ல வாழ்க்கையோட உச்சம் பெறக்கூடிய யோகங்கள் தேடி வரப்போகுது. உங்க துறையில நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. மனசுல புது புது திட்டங்கள் இருக்கும். உங்களை பத்தி வதந்திகளும் பரவ வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத பேச்சுக்களை நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. மிகச்சிறந்த நிர்வாக திறமை உங்களுக்கு இந்த மாதங்கள்ல வெளிப்படும். அதே மாதிரி அலுவலக விஷயங்கள்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பின்னாடி நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை போகிறப்ப கவனமா இருக்க பாருங்க. காரணம், எட்டாம் வீட்டுல செவ்வாய் பயணம் செய்யறதால நிதானம் அவசியமா பார்க்கப்படுது. மருத்துவ செலவுகளும் கூடவே எட்டி பார்க்கும். அதனால உடல் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கிய விஷயங்கள்லாம் கவனமா இருங்க.
ஆரோக்கியமான உணவு முறைகளையும் மேற்கொண்டு வாங்க. கூடவே யோகா, தியானம் மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு கூடவே ப்ரமோஷன் கூடிய இடமாற்றமும் ஏற்படும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் தேடி வரக்கூடிய மாதம் தான். பண வருமானமும் அதிகரிக்கும். சனி சுக்கிரன் கூட்டணி அமைச்சு பயணம் செய்யறதால பொருளாதாரத்துல உங்களுக்கு உயர்வு உண்டு. பெண்களா இருக்கிறவங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். செல்வ வளம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால நன்மைகளும் அதிகரிக்கும். திருமண சுபகாரியம் கைகூடியும் வரப்போகுது. அதே மாதிரி தாயோட உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. மாதத்தோட பின்பகுதியில செவ்வாய் இடப்பெயர்ச்சியாகி ஒன்பதாம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சியாகி சனியோட இணைஞ்சு பயணம் செய்யறாரு. இதனால மனதுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ஒரு தெளிவு பிறக்கும். இந்த மாதத்துல முதல் பதினைந்து நாட்கள் பெரும்பாலான இடங்கள்ல கொஞ்சம் நீங்க மௌன விரதம் இருக்கிறதா நல்லது. அதாவது பேச்சுல கவனமா இருங்க, பேச்சை குறைக்க பாருங்க. நெருப்பு மின்சாதனங்களை கையாளுறப்ப கவனமா இருக்கிறது அவசியம். மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு பலவிதமான அற்புதங்கள் நிறைந்த மாதமா தான் பார்க்கப்படுது. மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பண வரத்து அதிகரிக்கும். அறிவு திறமையும் வெளிப்பட போகுது. உங்களுடைய வார்த்தைக்கு எல்லாமே மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களோட குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடுங்கிறதால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதிகமா உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். கூடுதல் பணிச்சுமையும் இருக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால வாடிக்கையாளர்களோட பேசி வியாபாரத்துல லாபம் அதிகரிக்க பாருங்க. மேலும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்காலம் பத்தின திட்டங்களை வகுக்கக்கூடிய காலம்தான். மேலும் உங்களுக்கு பண வரத்து இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மன வருத்தமும் குறையும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மீது கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி வாகனங்களால உங்களுக்கு செலவும் கொஞ்சம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட உடல்நிலையில தொடர்ந்து கவனம் செலுத்துங்க. பெண்களா இருக்கிறவங்க மத்தவங்களோட உதவியோட செய்யற காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை தான் தரும். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு சக மாணவர்கள் நண்பர்களோட அதிகம் பேசி பழகிறத நீங்க தவிர்க்கிறதா நல்லது. பாடங்கள்ல கூடுதல் கவனத்தோட படிக்க பாருங்க. உங்களுக்கு பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கவனம் தேவைப்படுது. எதிர்பாலினத்தரோட பழகிறப்ப எச்சரிக்கையோட இருக்கிறது அவசியம். எதை பத்தியும் கவலைப்படாம தீர ஆலோசிச்சு எதையுமே செய்யறது தான் நல்லது. அதே மாதிரி கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, பைனான்ஸ் போன்றவற்றில ரொம்ப கவனமா இருந்துட்டு வாங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கக்கூடிய காலம். எந்த கொள்முதலையும் தயக்கம் இல்லாம நீங்க செய்யலாம். அதே மாதிரி வியாபாரம் பெருகக்கூடிய காலகட்டமா பார்க்கப்படுது. போட்டியாளர்கள் உங்களிடமிருந்து விலகி செல்லக்கூடிய மாதம்தான். நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப மிருகசீரிஷ மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசத்துல நீண்ட தூரத்துல இருந்துட்டு வர தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரதா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கூர்மையான மதிநுட்பத்தால எந்த பிரச்சனையும் எளிதா தீர்த்து காட்டுவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்துட்டு வந்த தகராறுகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வரப்போகுது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தொழில் வியாபாரம் திருப்திகரமா நடக்கும். பார்ட்னர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்போட வியாபாரத்தை விரிவுபடுத்த செய்ய முயற்சி செய்வாங்க. அதே மாதிரி கடிதம் மூலமா வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நல்ல தகவலா தான் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய காலம்தான். கஷ்டங்கள் படிப்படியா குறையக்கூடிய காலமாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசத்துல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்படிப்பட்டாவது செஞ்சு முடிச்சிருவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய காலம். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில வெற்றி பெற நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தருங்கிறதால தொடர்ந்து படிப்பு விஷயங்கள்ல முழு கவனம் செலுத்திட்டு வாங்க. வரக்கூடிய தேர்வுகள்ல உங்களால நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இதனால உண்டாகும். மேலும் சனிக்கிழமைகள் ஆனா விஷ்ணு சகஸ்ர நாமம் செஞ்சுட்டு வாங்க, பாராயணம் செய்யுங்க, வெங்கடாஜலபதியை வணங்கிட்டு வாங்க. பிரச்சனைகளும் தீரும், பண கஷ்டமும் தீரும். மிதுனராசி அன்பர்களுக்கு பொருளாதார வசதி திருப்திகரமா அமைய போகுது. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை நல்ல முறையில உங்களுக்கு கிடைக்கும். திருமண யோகமும் உங்களுக்கு இருக்குது. ஆனா உடல் நலனில மட்டும் தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. பிள்ளைகளோட உடல் நலன்ல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. தந்தையோட அனுசரிச்சு போகிறது நல்லதா சொல்லப்படுது. அதே மாதிரி நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கக்கூடிய அனுகூலம் ஏற்பட்டிருந்தாலும் சிலருக்கு தேவையில்லாத வீண் செலவுகளும் ஏற்படும். அதனால முடிந்த வரைக்கும் சுப செலவா மாத்த பாருங்க. மேலும் உங்களோட பிள்ளைகளுக்கு அன்பும் ஆதரவும் உங்கள் மூலியமா கிடைச்சா நல்லது. மேலும் அலுவலகத்துல பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்கத்தான் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதம் ஏற்பட்டு நீங்கும். கூட செய்யற வேலையாட்களோட போதுமான ஒத்துழைப்பு கொஞ்ச காலத்துக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளை நீங்க அனுசரிச்சு செல்றது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்லதா அமையும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவு லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமா நடைபெற போகுது. மறைமுக போட்டிகளை முறியடிக்க போறீங்க. சக வியாபாரிகளோட இணக்கமா பழகுறது தான் நல்லதா பார்க்கப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் சிரமம் தரக்கூடிய மாதமா தான் இருக்குது. ஆனாலும் பெரிய அளவுல பாதிப்பு எதுவுமே இருக்காது. அலுவலகம் போற பெண்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். மேலும் நீங்க விநாயகருக்கு வெள்ளிக்கிழமைகள் நாட்கள்ல தேங்காய் எண்ணெயில தீபம் ஏத்திட்டு வாங்க. அருகம்புல்லால அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லது. மேலும் வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபட்டீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்குறப்ப மார்ச் மாதம் வேலையில சிறப்பான பலன்களை தரப்போகுது. உங்களுடைய தொழில் அதிபதியான வியாழன் லாப வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகத்தோட இருக்கிறாரு. உங்களோட இலக்கை நீங்க எளிதாக அடைய முடியும். அதே மாதிரி வணிக பயணங்கள் போது உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்க போகுது. நிதி வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப பல பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். ஆரோக்கிய விஷயங்களை தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வாங்க. ஆரோக்கியமான உணவுகளை மேற்கொண்டு வர்றது நல்லது. அதே மாதிரி கல்வி விஷயங்கள்ல தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுபிட்சமான காலகட்டமாக இருக்குது. திருமண யோகமும் கைகூடி வரப்போகுது. குடும்ப வாழ்க்கையில நீங்க அமைதியை பேணி பாதுகாக்கிறத நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும்.